மட்டரகமான ஒரு அரசியல் களத்தில் ஒரு செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அரசிற்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், தனிப்பட்ட முறையில் என் மீது விமர்சனங்களை வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நான் அப்பொழுது சொன்ன கோரிக்கைகள், கருத்துக்கள் என்பது மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு மதுரை நீதிமன்றமும் உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் கையெழுத்திட்டால் அதற்கான பணிகளை தொடங்கலாம் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையின் அடிப்படையில் அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆட்சியர் கையெழுத்திட்டு அந்த பணிகளை தொடங்குவோம் என்ற அந்த வகையில்தான் அந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. ஏதோ வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் எடுத்து எடுக்கப்பட்டதை போல நேரடியாக ஆத்துக்குள்ள போய் லாரியை விட்டு ஜேசிபி விட்டு மணல் அள்ளுவதை போல சொன்ன கருத்துக்கள் அல்ல. ஒரு கணம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மட்டரகமான, ஒரு கீழ்த்தரமான, மிக மோசமான, ஒரு கேவலமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற வகையில் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் சில அரசியல் கட்சியினுடைய சில அரசியல் கட்சியில ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க நான் இப்பொழுதும் சொல்கின்றேன், மாட்டு வண்டியில் மணல் எடுப்பது என்பது அவருடைய உரிமை. உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது கட்டுமானத்தினுடைய அந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய கொத்தனார் சித்தாள்கள் தொடங்கி பொறியாளர்கள் வரை அந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். நீங்களே சொல்லுங்க, உள்ளூர் கட்டுமானத்திற்கு தேவையா இல்லையா என்பதை நீங்களே சீர்தூக்கி பாருங்கள். சில பத்திரிகைகள் இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. நேற்று ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றது வாங்கல் பகுதிகளில். அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். குறிப்பா வந்து அதுக்கு ஒரு போட்டோலாம் பதிவு போட்டு அவர் திமுகவை சார்ந்தவர் என்று போட்டிருந்தார்கள். முன்னாடி அவர் அதிமுக தான் இருந்தாரு. அதிமுக இருந்து விலகி வந்து தான் திமுக சேர்ந்தாரு. அதிமுக இருக்கும்போது அவர்களுக்கு சந்தோஷம். இன்னொரு கட்சியில் இணைந்த பிறகு அவர்கள் அதே புகைப்படத்தை பயன்படுத்தி வேறு விதமான விமர்சனங்களை முன்வைக்க விரு நினைக்கின்றார்கள். எனவே அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரை யார் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டாலும் அவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும், காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். நீங்க அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எந்த கட்சியெல்லாம் பார்க்கறது இல்லை. யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காவல்துறை என்பது வாங்கலில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை நீ அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தவறு செய்தவர்கள் அதில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாரும் அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. அரசு உரிய நடவடிக்கை எடுத்து தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தரும்.
எஸ்பி டிரான்ஸ்ஃபர் ரெகுலர்.
சேலத்துல மறைந்த
அதில் இருபத்தி ஏழு பேர் மாற்றிருக்காங்க பணியிட மாற்றம். அது தொடர்ச்சியான ஒரு பணியிட மாற்றம் தான். அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. தொடர்ச்சியான பணியிட மாற்றம் தான்.